வணக்கம், இது Aransei, நான் Deva baskar. தமிழ்நாடு பாஜக தலைவர் annamalai அவர்கள் ஆடு மேய்க்கிறது தொடர்பா ஒரு ஃபேமஸான கமெண்ட் ஒன்று இருக்கும். திராவிடம் வந்து annamalai வந்து படிக்க வச்சது, அவரை வந்து ஒரு ஐபிஎஸ் ஆக ஆக்கி அழகு பார்த்தது, ஆனா சனாதனம் அவரை திரும்ப ஆடு மேய்க்க வைத்து விட்டது அப்படின்ற கருத்தை வந்து பலரும் சமூக வலைதளங்களில் போடுறதை நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். அந்த கருத்துக்கு உதாரணமாக சமீபத்துல ஒரு சம்பவம் ஒன்று நிகழ்ந்திருக்கு. அந்த சம்பவம் என்ன அண்ட் இந்த விவகாரத்தை நம்ம எப்படி பார்க்கிறோம் அப்படின்னு அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அந்த சம்பவம் என்ன அப்படின்னா, பாஜகவினுடைய தேசிய செயற்குழு கூட்டத்துல தமிழக பாஜக தலைவர் annamalai தரையில அமர்ந்திருக்கிற ஒரு புகைப்படம். அந்த புகைப்படம் வந்து சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆச்சு. அந்த புகைப்படத்தை எப்படி வைரல் பண்ணாங்க அப்படின்னா, annamalaiயினுடைய சிம்பிளிசிட்டியை பாருங்க, அவருடைய எளிமையை பாருங்க, அவர் வந்து காரியகர்த்தாஸ் கூட எவ்வளவு ரொம்ப சாதாரணமாக எளிமையாக தரையில அமர்ந்திருக்கிறார் பாருங்க அப்படின்ற வகையில சங்கிகள் வந்து அதை ப்ராபகேண்டா பண்ணிட்டு இருந்தாங்க. annamalai தான் அடுத்த காமராஜன் ஆல்ரெடி அவங்க கொடுத்துட்டு இருக்க பில்டப் எல்லாமே நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அந்த வகையில அதுல இன்னும் மைலேஜ் ஏத்துற மாதிரி annamalai வந்து காரியகர்த்தாஸ் கூட அமைதியாக தரையில உட்கார்ந்துட்டு இருக்காரு, ரொம்ப எளிமையா உட்கார்ந்துட்டு இருக்காரு. அங்க உட்கார்ந்து தன்னுடைய வேலைகளை பார்த்துட்டு இருக்காரு. பெரிய பெரிய தலைவர்கள் பிரதமர் நரேந்திர modi, ராஜ்நாத் சிங், அமித்ஷா உட்பட பல தலைவர்கள் வந்து மேடையில இருக்கும்போது, நட்டா உட்பட பல தலைவர்கள் மேடையில இருக்கும்போது annamalai வந்து தரையில உட்காந்துருக்காரு. அதாவது அந்த அரங்குல எல்லாருமே தரையில உட்காந்துருக்காங்களா, பாஜகனுடைய பெரிய லீடர்ஸ் மட்டும் மேலையில இருக்காங்க, மத்தவங்க எல்லாருமே தரையில இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. annamalaiக்கு பின்னாடி பலரும் சேர்ல அமர்ந்துட்டு இருக்காங்க. பல சாதாரணமான தலைவர்கள் எல்லாருமே சேர்ல அமர்ந்துட்டு இருக்கும்போது தமிழ்நாட்டினுடைய ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் தமிழக பாஜகவினுடைய தலைவர் annamalai வந்து தரையில அமர வைக்கப்பட்டிருந்தாரு. அதை வந்து அவரே விரும்பி கூட உட்கார்ந்துருக்கலாம். அப்படிதான் வந்து சமூக வலைதளங்கள் அதை பயங்கரமா ப்ரொமோட் செஞ்சுட்டு இருந்தாங்க. annamalai மாதிரியான ஒரு லீடர் கிடைக்கவே முடியாது ஆல்ரெடி சங்கிகள் எல்லாரும் சந்தோஷப்பட்டு இருக்கிற சூழலை இந்த புகைப்படம் வந்து அவங்கள இன்னும் வந்து புலகாங்கிதம் அடைய வச்சிருக்கு. அவங்க எல்லாருமே அதை வந்து பயங்கரமா வைரல் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் பலரும் இது வந்து சரியான கேள்வியும் முன் வச்சிருந்தாங்க. annamalai அப்படி தரையில உட்கார்ந்துருக்கிறது அவரே ஏற்று பண்ணாலும் கூட சரியான கேள்வியும் முன் வச்சிருந்தாங்க. முதல்ல நம்மளுடைய பார்வை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம இதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதுவும் annamalai அவர்கள் மீது நமக்கு மாற்று கருத்து இருக்கலாம், தமிழக பாஜகவினுடைய கொள்கை குறித்து நமக்கு மாற்று கருத்து இருக்கலாம். ஆனா அவர் வந்து தரையில அமர்ந்திருக்கிற ஒரு புகைப்படத்தை பார்க்கும் பொழுது அரசியல் அதிகாரம், அந்த பதவி, அதை என்னெல்லாம் நம்மளை வந்து பண்ண வைக்கும் அப்படின்னா அதற்கு உதாரணம் தான் ஒரு ஐபிஎஸ் கேடர்ல இருந்த தனக்கீழ அவ்வளவு பெரிய ஒரு படை பட்டாளத்தை வச்சிருக்கக்கூடிய படை பரிவாரத்தை வச்சிருந்த annamalai அவர்கள் அப்படி தரையில வந்து அமர்ந்திருக்கிறது தான். அது அரசியல் அதிகாரம் ஒருத்தரை எந்த அளவுக்கு தள்ளும், எந்த எக்ஸ்டென்ட்டுக்கு ஒருத்தர் வந்து புஷ் பண்ணணும்னா இந்த அளவுக்கு புஷ் பண்ணும். சுயமரியாதையே இல்லாம அவ்வளவு பெரிய கூட்டத்துல நம்மளால வந்து தரையில வந்து உட்காந்துக்க முடியும். அதை வந்து நான் என் கட்சிக்காக பண்றேன்னு ஒருத்தர் உட்கார்றாரு அப்படின்னா அதை நம்மளால ஏற்றுக்கொள்ளவே முடியல. ஏன் அப்படின்னா எல்லாருக்கும் இதை பண்ண முடியுமா? தமிழக பாஜக இருக்கிற ஒரு கே டி ராகவனோ, நாராயணன் திருப்பதியோ, ஹெச் ராஜாவோ, இல கணேசனோ போய் தரையில உட்காந்துருவாங்களா? அப்படி உட்கார்ந்து அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் நடக்கவே நடக்காது. அதற்கான சாத்தியமே வந்து இங்க கிடையவே கிடையாது. இன்ஃபேக்ட் அங்க இருக்கக்கூடிய பல லீடர்ஸை விட annamalai வந்து ஒரு குவாலிஃபைடான லீடர் தான். படிச்சிருக்காரு, ஐஐஎம் போயிருக்காரு, ஐபிஎஸ் இருந்திருக்காரு. தமிழக பாஜகவுக்கு வர முன்னாடி அவருக்குன்னு ஒரு அந்தஸ்து இந்த சமூகத்துல இருக்கு. அப்போ அப்படிப்பட்ட நபர் அவருடைய அரசியல் லாபத்திற்காக, அவருடைய அதிகார வெறி இல்ல அரசியல் வெறிக்காக வந்து அவர் தரையில அப்படியே உட்கார்ந்து பார்க்கும்போது நமக்கு வந்து இதற்கு மேலேயும் ஒருத்தரால லோவா போக முடியுமா? ஏன்னா இன்னைக்கு அவர் வந்து பல இடங்கள்ல பல தலைவர்களை பார்க்கறதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். இன்னைக்கு வந்து சைதை துரைசாமி அவர்களுடைய மகன் அவருடைய இறப்பு, அந்த நிகழ்வுக்கு போகும்போது சீமானை பார்ப்பாரு. அப்படியே சீமானை வந்து கட்டி தழுவி ஆற தழுவிற அந்த போட்டோஸ்லாம் நம்மளால பார்த்தோம், வீடியோஸ்லாம் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி இன்னொரு ஒரு துக்க நிகழ்வுல விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் thirumavalavan அவர் வந்து அப்படியே கட்டி கட்டி பிடிப்பாரு, தட்டி கொடுப்பாரு. அதாவது திருமாவுடைய ஏஜுக்கு அவரோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு annamalai யாருன்னு கேட்டா திருமாவுடைய மொழியில சொல்லணும்னா annamalai வந்து ஒரு சப் ஜூனியர் தான். அப்படிப்பட்ட அவர் வந்து திரும்ப வந்து தோல்ல தட்டி கொடுப்பாரு. அப்படியே அந்த அளவுக்கு அவர் வந்து அரசியல்ல வந்து ஒரு பெரிய ஆளுமைன்ற மாதிரி திரும்ப வந்து தட்டி கொடுப்பாரு, அப்படியே வணக்கம் சொல்லுவாரு, ஹக் பண்ணுவாரு. இப்படிதான் அவருடைய அப்ரோச் ஆனது இருக்கும். ஆனா டெல்லியில போய் பார்க்கும்பொழுது, டெல்லியில இங்கிருந்து போய் அவங்களுடைய கட்சி அவங்களுடைய கட்சி நிகழ்வுக்கு போகும்பொழுது ஒரு சேர்ல கூட உட்காராம வந்து அவர் தரையில உட்கார்ந்துட்டு இருக்காரு. அதுவும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம, எந்த ஒரு பிரச்சனையுமே அவருக்கு இல்ல, எந்த ஒரு கூச்சமும் இல்லாம அவர் பாட்டுக்கு அப்படியே தரையில உட்கார்ந்துருக்காரு. அந்த பெருமையா வர வந்து இவங்க ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. பெருமையா வந்து அதை தொடர்ச்சியாக சமூக வலைதளங்கள்ல பரப்பிட்டும் இருக்காங்க. அதாவது தமிழ்நாடு மாதிரியான ஒரு ஸ்டேட்ல பிறந்து விஷனரியான லீடர்ஸ் இங்க இருந்து ஒரு நபரை உருவாக்கியிருக்காங்க. அந்த நபர் தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக ஒரு மிகப்பெரிய பொறுப்பு, ஐபிஎஸ் போன்ற பொறுப்புல இருந்துட்டு இன்னைக்கு அரசியலுக்காக அவர் தரையில உட்கார்ந்துட்டு இருக்கிறது அப்படின்றத பார்க்கும்பொழுது நம்ம நிஜமாகவே இந்த சனாதன அரசியல் இல்ல பாஜகவினுடைய அரசியல் ஒருத்தரை என்ன வாக்கும், எந்த இடத்துல போய் தள்ளும் அப்படின்னா இதுதான் அதற்கான உதாரணம். அதுவும் சங்கிகள் எப்படி ப்ரொமோட் பண்றாங்க, ப்ராபகண்டா பண்றாங்கன்னா, அவர் தரையில உட்காந்துட்டாரு, அந்த போட்டோ வெளியே வந்துருச்சு, தமிழக பாஜக தலைவர் annamalai தரையில உட்கார வைக்கப்பட்டிருக்காரு, அதுவும் பாஜக தேசிய செயற்குழு கூட்டத்துல அவர் பாட்டுக்கு தரையில உட்கார்ந்திருக்காரு அப்படின்னு நியூஸ் வந்து பிளாஷ் ஆயிடுச்சு. உடனடியாக அதை எது கூட கம்பேர் பண்றாங்கன்னா, பிரதமர் நரேந்திர modi வந்து தரையில உட்கார்ந்திருப்பாரு, அத்வானி அவர்கள் கூட அத்வானி சேர்ல உட்கார்ந்திருக்கும் போது பிரதமர் நரேந்திர modi ஒரு காரியகர்த்தாவா பாஜக இருக்காரு, அவர் வந்து தரையில உட்கார வைக்கப்பட்டிருக்காரு. அந்த போட்டோவை எடுத்து அதை வச்சு ப்ராபகண்டா பண்றாங்க. பாருங்க, முன்னாடி எப்படி நரேந்திர modi தரையில உட்கார்ந்திருக்காரோ அதே மாதிரி இன்னைக்கு annamalai உட்கார்ந்திருக்காரு, ஃபியூச்சர்ல வந்து இந்தியாவினுடைய பிரதமராக annamalai வர இருக்காரு அப்படின்னு சொல்லி இதை வந்து அவங்கள அவங்களே காம்ப்ரமைஸ் பண்றதுக்காக பரப்புறாங்களா, இல்ல வச்சு இதை வச்சு சமாளிச்சிடலாம், annamalai கீழே உட்கார்ந்தா நம்ம சமாளிக்கலாம்ன்ற மாதிரி இதை வச்சு உருட்டுறாங்களான்னு நமக்கு தெரியல. நரேந்திர modi அவர்கள் அவர் தரையில உட்கார வைக்கப்பட்டிருந்தாலும் நம்ம அப்பவும் இதை தான் பேசியிருப்போம். ஏன்னா எல்லாருமே ஈக்குவலா நடத்தப்படணும் அப்படின்றதான் நம்மளுடைய பார்வை. எல்லாருக்கும் சேரை போட்டு அங்க உட்கார வைக்க முடியுமானா அதற்கான எல்லா கெப்பாசிட்டியும் இருக்கு. இந்தியா முழுக்க சொத்துக்கள் இருக்கு, இந்தியா முழுக்க எல்லா மாவட்டத்திலையும் நாங்க வந்து ஒரு கட்சி ஆபீஸை உருவாக்கிட்டோம், அவ்வளவு காசு இருக்கு. இப்பதான் லிஸ்ட் வெளியிட்டு இருந்தாங்களே, எலக்டோரல் பாண்ட்ஸ் எவ்வளவு பணத்தை பாஜக வாங்கியிருக்கு வச்சிருக்குன்றதை நம்ம எல்லாருமே பார்த்தோம். அப்போ இவ்வளவு செல்வ செழிப்போடு இருக்கக்கூடிய கட்சி ஒரு சேரை போட்டு நிகழ்ச்சியை நடத்த முடியுமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா நடத்த முடியும். ஆனா அவங்க எப்பவுமே சிலரை கீழே உட்கார வைத்து பார்ப்பதில் சுகம் காணக்கூடிய நபர்கள் தான் அவங்க. அதனாலதான் அந்த கூட்டத்துல பலர் தரையில் அமர வைக்கப்பட்டிருந்தாங்க. அந்த கூட்டத்துல ஒருவர் தான் நம்ம annamalai அப்படின்றதான் நம்மளுடைய பார்வை. இது வந்து அவங்க கட்சிக்குள்ள நடக்கிற விஷயம். இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா நமக்கு தான் அது வந்து பிரச்சனை. சுயமரியாதையோட ஒருத்தர் யார் நடத்தப்படனாலும், அது பாஜக இருந்தாலும் சரி, RSS இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, நாம நிச்சயமாக அதுக்கு எதிராக குரல் எழுப்பிட்டே தான் இருப்போம், கேள்வி கேட்டுட்டே தான் இருப்போம். இது ஒரு விஷயமா annamalai, தமிழக பாஜக தலைவர் annamalai தரையில உட்கார வைக்கப்பட்டிருக்கிறார், இதெல்லாம் வந்து ஒரு செய்தியா, இது அவ்வளவு பெரிய விஷயமா? அவர் வந்து ஆசைப்பட்டு போய் பண்றாரு, அவருடைய கட்சி, அந்த கட்சி நிகழ்வுல அவர் தரையில உட்கார்ந்திருக்காரு, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய நியூஸா, இல்ல இதெல்லாம் வந்து நம்ம சொல்லிட்டு இருக்கணுமா, பேசிட்டு இருக்கணுமா, இது வந்து வேர்த் டிஸ்கசிங்கான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இது வேர்த் டிஸ்கசிங் தான். ஏன் அப்படின்னா எதனால இது நம்ம பேசிட்டு இருக்கோம், எதனால இதை நம்ம முக்கியமாக சுட்டி காட்டுறோம்னா, ஏன் ஒரு குறிப்பிட்ட தலைவர்கள் மட்டும் தொடர்ச்சியாக இப்படி நடத்தப்படுறாங்க? இப்ப annamalai போறாரு, annamalai இந்த கட்சி நிகழ்வுக்கு போறாரு, அவர் கீழே உட்காரப்படுறாரு. annamalai போறாரு, ஒரு ஏதோ ஒரு கூட்டத்துக்கு போறாரு, அந்த இடத்துல பிராமண சிறுவர்கள்லாம் இருக்காங்க, அந்த இடத்துல சாஷ்டாங்கமா annamalai கீழே விழுந்து வணக்கம் வைக்கிறாரு. தமிழிசை வந்து kanchi mutt க்கு போறாங்க, அவருக்கு வந்து அப்படியே கேட்ச் போடுற மாதிரி அவருக்கு வந்து அந்த பிரசாதத்தை வந்து தூக்கி போடுறாங்க. இது ஏன் மற்ற பாஜக தலைவர்களுக்கு இல்ல மற்ற இந்துத்துவாதிகளுக்கு ஏன் இந்த இலக்கணம் வந்து பொருந்தவே மாட்டேங்குது? இவங்க இருவருக்கும் உடைய வித்தியாசம் என்ன? எல்லாருமே பாஜக தலைவராக தான் இருக்காங்க, எல்லாருமே இந்துத்துவாதின்னு தன்னை கிளைம் பண்ணிக்கிறாங்க, எல்லாமே இந்துத்துவத்தை நோக்கி தான் அவங்களுடைய அரசியல் இருக்கு. இந்தியா வந்து ஒரு இந்து ராஷ்டிராவாக மாத்தணும், இந்துத்துவம் தான் சிறந்த கொள்கை, இந்துத்துவத்தை தான் எல்லாருமே பின்பற்றணும், பாரதிய கலாச்சாரம் சனாதனம் அப்படி இப்படின்னு ஏதோ சொல்றாங்க. ஆனா இந்த இடத்துல ஏன் இவங்க இருவருக்கும் ஒரு பெரிய வேறுபாடு இருக்கு? இன்னைக்கு தமிழிசைக்கு கிடைக்கக்கூடிய மரியாதையும், annamalai கிடைக்கக்கூடிய மரியாதையும், எல்முருகன் கிடைக்கக்கூடிய மரியாதையும், பொன்னாருக்கு கிடைக்கக்கூடிய மரியாதையும், h ராஜாக்கு கிடைக்கக்கூடிய மரியாதையும் ஒன்னா. இவங்க எல்லாரையும் ஒரு தராசுல வச்சுட்டு இன்னொரு பக்கம் பொன்னாரு, எல்முருகன், annamalai, தமிழிசை இவர்கள் எல்லாத்தையும் ஒரு தராசுல வச்சுட்டு இன்னொரு பக்கம் h raja, இலகணேசன், nirmala sitharaman இவர்களை வைத்தால் ஏன் ஒருத்தவங்க ஒரு மாதிரியும் இன்னொருத்தவங்க ஒரு மாதிரி ட்ரீட் செய்யப்படுறாங்க? மத்தவங்க யாருமே நம்ம இந்த மாதிரி பண்ணி பார்த்ததே கிடையாது. ஒரு கட்சிகள் நிர்வாகிகளுடைய கூட்டத்துல இலகணேசன் தரையில உட்கார்ந்திருக்காரு, h raja தரையில உட்கார்ந்திருக்காங்க, nirmala sitharaman தரையில உட்கார்ந்திருக்காங்க. தமிழகத்தை சேர்ந்த பிரபலமான இந்துத்துவாதிகள் இவர்கள் தான். இவங்கெல்லாம் தரையில உட்கார்ந்திருக்காங்கன்ற மாதிரியான புகைப்படத்தை நம்மளால ஏன் பார்க்கவே முடியல? இல்ல வேற இடத்துக்கு போறாங்க, அவங்களுக்கு ஏன் கேட்ச் போட மாட்டாங்க? பிரசாதத்தை காஞ்சி மடத்துல தமிழிசை கேட்ச் போடுற மாதிரி ஏன் nirmala sitharaman கேட்ச் போட மாட்டாங்க? h ராஜாக்கு ஏன் கேட்ச் போட மாட்டாங்க? சுப்பிரமணிய சாமி காஞ்சி மடம் போனா எப்படி அவரால் சமமாக அந்த சோஃபால உட்கார முடியுது? annamalaiயோ இல்ல மற்றவர்களோ போனா எப்படி தரையில உட்காந்துருக்காங்க? பொன்னார் போனா தரையில உட்காந்துருக்காரு, அவங்க சோஃபால உட்காந்துருக்காங்க. அதாவது மக்களினுடைய தமிழ்நாட்டுல அந்த கட்சியினுடைய ரெப்ரசன்டேட்டிவ், தமிழ்நாட்டுல அந்த கட்சியினுடைய தலைவராக நியமனம் செய்யப்படுகிற நபர்களே ஏன் காஞ்சி மடம் போனா ஒருத்தர் தரையில உட்காந்துருக்காரு, ஒருத்தரால் எப்படி ஈக்குவலா உட்கார முடியுது? சரி, காஞ்சி பெரியவர் வந்து ரொம்ப பெரியவர், அவரு அவர் தான் எல்லாமே, அவர் முன்னாடி யாருமே உட்கார முடியாது அப்படின்னா சுப்பிரமணிய சாமி எப்படி உட்கார்றாரு? மற்ற தலைவர்கள் எப்படி போய் உட்கார்றாங்க? ஏன் எல்லாருக்குமே ஒரே ட்ரீட்மெண்ட் கிடைக்க மாட்டேங்குது? அப்போ ஒருத்தரை நாங்க ஒரு மாதிரி பார்ப்போம், இன்னொருத்தரை வேற மாதிரி பார்ப்போம். இல்ல ஒருத்தருக்கு ஒரு ட்ரீட்மெண்ட், annamalaiக்கு கீழே உட்கார ட்ரீட்மெண்ட், தமிழிசைக்கு நாங்க இப்படி கேட்ச் போடுற ட்ரீட்மெண்ட் தான், பொன்னாரா தரையில அமர வைக்கிற ட்ரீட்மெண்ட் தான் அப்படின்னா பாஜகவுடைய அரசியல் என்ன? அப்போ இதை கேள்வி கேட்பது, இந்த ஏற்றத்தாழ்வை கேள்வி கேட்பது, இந்த டிஃபரன்சஸை கேள்வி கேட்பது எப்படி இந்து மதத்தை கேள்வி கேட்பதாகும், இந்துத்துவத்தை கேள்வி கேட்பதாகும்? ஏன்னா ரீசெண்டா கூட நம்ம பேசியிருந்தோம், சாய் தீபக் அப்படின்ற ஒருத்தர் வந்து இந்த இன்டிஃபரன்ஸை கேள்வி கேட்கிற தமிழ்நாடை வந்து அவ்வளவு வன்மமா பேசியிருப்பாரு. அவ்வளவு மோசமாக தமிழ்நாட்டுல கேன்சர் பரவி இருக்கு, தமிழ்நாடே மோசமா இருக்கு, தமிழ்நாட்டுல இந்துக்களே இல்லையா, யாரும் எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டீங்களா அப்படின்ட்டுலாம் சமய டைலாக் விட்டுலாம் நம்ம பேசியிருந்தோம். அப்போ இந்த இன்டிஃபரன்ஸா நம்ம கேள்வி கேட்கிறோம். ஏன் ஒருத்தருக்கு ஒரு வகையான ட்ரீட்மெண்ட்டும் மற்றவர்களுக்கு ஒரு வகையான ட்ரீட்மெண்ட்டும் இருக்கு? இதை களையவே கூடாதா? இதை கேள்வி எழுப்பவே கூடாதா? இதை கேள்வி எழுப்புற நபர்களை தான் இவங்க வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு தேசத்துக்கு விரோதமாக இருக்காங்க, ஆன்டி இண்டியனா இருக்காங்கன்னு இவங்க முத்திரை குத்துறதும் தொடர்ச்சியாக நடக்குது. அண்ட் இது மட்டும் இல்லாம இன்னைக்கு சுயமரியாதை அற்று இவர்களே போய் தாங்களாவே விழுறாங்க. அவங்களுடைய அரசியல் லாபத்துக்காக பாஜகனுடைய தலைவர் பொறுப்பு நமக்கு கிடைக்குது, நமக்கு நிறைய செல்வாக்கு கிடைக்குது, பணம் கிடைக்குது, நம்ம லாபி பண்ணலாம், நம்ம செல்ஃபிஷா நம்மளுடைய லைஃப்ல நிறைய விஷயத்த சாதிச்சுக்கலாம்னு இவங்களே செல்ஃபிஷா போய் விழுறாங்க. அவங்க போய் சுயமரியாதை அற்று அவர்கள் அங்க நின்றுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற நபர்கள் யாரை கேள்வி எழுப்புறாங்கன்னா, சுயமரியாதையோட எல்லாருமே சமமாக நடத்தப்படணும், எல்லாருமே ஈக்குவலா நடத்தப்படணும் சண்டை போடுற நபர்களை வந்து நீங்க வந்து சாதி ரீதியான ஒரு இடத்துல சிக்கிட்டு இருக்கீங்கன்ற பிரச்சாரத்தை முன்வைக்கிறாங்க. குறிப்பா அந்த சங்கிகள் தான் அதை பண்ணிட்டே இருக்காங்க. திரும்ப வந்து ராஜகண்ணப்பனை போய் சந்திக்கிறாரு. அந்த ராஜகண்ணப்பனை சந்திக்கும் பொழுது அவர் வந்து ஒரு சேர்ல உட்காந்துருக்காரு, ராஜகண்ணப்பன் வந்து சோஃபால உட்காந்துட்டு இருக்காரு. உடனடியாக இதை ஒட்டு முழுவதுமாக ட்ரெண்ட் பண்ணிட்டாங்க.
எப்படி வந்து ராஜகண்ணப்பன் வந்து திரும்ப அசிங்கப்படுத்திட்டாரு, திரும்ப வந்து சேர்ல உட்கார வச்சுட்டாரு, ராஜகண்ணப்பன் சோஃபால உட்காந்துருக்காரு, இது எப்படி சரி, இதுதான் சமூக நீதியா? திமுகவோட சமூக நீதியை பாத்தீங்களா? பெரியாரோட சமூக நீதி இதுதானா? திராவிடத்துடைய சமூக நீதி இதுதானான்னு சொல்லி பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இது ஒரு மிகப்பெரிய வைரலா பிரச்சாரமாச்சு. எல்லா தரப்புல இருந்தும் இதுல இருந்து கண்டனங்கள்லாம் வெளியாச்சு. அதுக்கப்புறம் திருமாவளவன் சொன்னாரு, சோஃபால அவர் உட்கார்ந்துட்டு இருந்தாரு, நான் தான் பக்கத்துல வந்து உங்க கூட பேசுறேன்னு சொல்லி நான் பக்கத்துல CHAIR போட்டு உட்காந்து பேசுனேன் அப்படின்றதை திருமா வந்து முன் வச்சாரு. அதுக்கப்புறமா அவங்க விடல, திரும்ப அசிங்கப்படுத்துறாங்க, திரும்ப அந்த கூட்டணியில இருக்கக்கூடாது, திரும்ப திமுக கூட இருக்கக்கூடாதுன்ற அப்படியே ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை செஞ்சாங்க. இன்ஃபேக்ட் அந்த ராஜகண்ணப்பன் இன்டென்ஷனலா எதுவுமே செய்யாம அந்த இடத்துல வந்து அவர் பலிகடா ஆக்கப்பட்டாரு. அதே மாதிரி எம் ஆர் கே பன்னீர்செல்வத்தை சட்டமன்ற குழு தலைவர், விசிகாவினுடைய சட்டமன்ற குழு தலைவர் சிந்தனை செல்வன் அவர்கள் அவங்க பார்க்க போயிருந்தாங்க. விசிகாவினுடைய தொண்டர்களோட நிர்வாகிகளோட பார்க்க போயிருந்தாங்க. அதுல வந்து ஒரு புகைப்படம், அதுல எம் ஆர் கே பன்னீர்செல்வம் உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி சிந்தனை செல்வன் அவர்கள் அவங்க எல்லாரும் நின்றுட்டு இருக்கிற மாதிரியான ஒரு புகைப்படம். அதை வந்து உடனே பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சாங்க. பாருங்க திமுகவினுடைய சமூக நீதியை, திராவிடத்தோட சமூக நீதி இதுதான், நாங்க பாருங்க எல்முருகன் வந்து மத்திய அமைச்சர் ஆக்கிட்டோம், எல்முருகன் வந்து தமிழ்நாட்டினுடைய தலைவராக்கணும், திமுக பாருங்க VCK கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அந்த நிர்வாகிகளை எப்படி எம் ஆர் கே பன்னீர்செல்வம் நடத்துறாரு பாருங்க, திமுகவினுடைய அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் எப்படி நடத்துறாரு பாருங்க, அவங்க எல்லாத்தையும் நிக்க வச்சிருக்காரு பாருங்க, இதுதான் திராவிடத்தோட சமூக நீதி, இதுதான் திமுகவினுடைய சமூக நீதினார். உடனடியாக சிந்தனை செல்வன் வெளியே வந்து பேசினாரு, எதுலாண்டா அரசியல் பண்ணுவீங்க, நாங்க பேசி முடிச்சிட்டோம், நாங்க உட்கார்ந்துருந்தோம், அங்க சேர்லாம் போடப்பட்டிருந்தோம். அடுத்த புகைப்படத்தை அவர் வெளியிடுறாரு, இங்க சேர்லாம் போடப்பட்டிருந்துச்சு, நாங்க உட்கார்ந்துருந்தோம், நான் உட்காந்து பேசி முடிச்சிட்டோம், பேசி முடிச்சு கிளம்பும்போது திரும்ப நான் பேசுறதுக்கு வந்தேன், அப்போதான் நாங்க அவர்கிட்ட அப்படி பேசிட்டு இருந்தோம், அவர் அங்க உட்கார்ந்துட்டு இருந்தாரு, நாங்க தான் அவர் உட்கார சொல்லி பேசிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எவ்வளவு தூரம் எங்களுக்கும் அவருக்கும் நட்பு இருக்கு, சிதம்பரம் தொகுதியில thirumavalavan அவர் எவ்வளவு ஹெல்ப் பண்ணாரு, விசிகாவுக்கும் திமுகவுக்கும் இருக்கிற உறவு என்ன, நாங்க எப்படி பழகிட்டு இருக்கோன்றதை சிந்தனை செல்வன் வந்து பேசினார். அப்போ இதுலயும் எப்படி இவ்வளவு மட்டமான அரசு செய்யறீங்கன்னு சொல்லி பாஜகவை நோக்கி வலதுசாரிகளை நோக்கி கேள்விகள் எல்லாமே முன் வச்சிருந்தார். அப்போ தொடர்ச்சியாக சுயமரியாதையோடு நாங்க செயல்படுவோம், நீ எங்க மேல உட்காந்து என்னை கீழே உட்கார வைக்க முடியாது, அப்படி நீ உட்கார வச்சனா நான் உன்னை கேள்வி எழுப்புவேன், அதை வந்து நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், என்னுடைய சுயலாபத்திற்காக நீ மேல உட்கார்ந்துட்டு இருக்கிறதையும் நான் கீழே உட்கார்ந்துட்டு இருக்கிறதையும் என்னால அக்செப்ட் பண்ணிக்க முடியாதுன்னு சண்டை போடுற தலைவர்கள் திருமாவா இருக்கட்டும், சிந்தனை செல்வனா இருக்கட்டும், விசிகாவா இருக்கட்டும், ஆராசாவா இருக்கட்டும், இவர்கள் எல்லாத்தையும் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து ஒரு போலியான ஒரு இடத்துல இருக்கீங்க, சமூக நீதின்ற பேர்ல உங்களை வந்து இல்ட்ரீட் பண்றாங்கன்னு சங்கிகள் பரப்புறாங்க. ஆனா சாஷ்டாங்கமா குழந்தையா இருந்தாலும் அது பிராமண குழந்தை என்பதாலேயே ஒரு பார்ப்பன சமூகத்தை சேர்ந்த குழந்தை என்பதாலே நான் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவேன், பாஜக கட்சி கூட்டத்துல வந்து நான் தரையில அமர்ந்திருப்பேன், கேட்ச் போடுற மாதிரி பிரசாதத்தை போட்டாலும் நான் வாங்கிட்டு அமைதியா வருவேன், ஏன்னா வந்து நீங்க சோஃபால உட்காந்து நான் தரையில உட்கார வச்சிருந்தாலும் நான் தரையில உட்காந்துருப்பேன், இதுவே என் கட்சியில இருக்கக்கூடிய சாதாரண பொறுப்புல இருக்கக்கூடிய கே டி ராகவனுக்கோ நாராயணன் திருப்பதிக்கோ நடக்காது, இந்த கட்சியினுடைய ஆதரவாளராக இருக்க பெரிய சமூகம் தன்னைத்தானே கிளைம் பண்ணிக்கக்கூடிய அந்த சமூகத்தை சேர்ந்த நபர்களுக்கு நடக்காது. ஆனா நான் கட்சியினுடைய தலைவரே ஆனாலும் நான் தரையில தான் வந்து உட்கார்ந்துருப்பேன், அதை சாஷ்டாங்கமா ஏற்றுக்கொண்டு பண்ணுவேன், அப்படி பண்ணாதான் நீ உண்மையான தேசபக்தன்னு இவர்கள் சொல்றாங்க அப்படின்னா இவங்க எவ்வளவு மோசமான மனிதர்களாக இருக்காங்க. அண்ட் இதுதான் நம்மளையும் பண்ண சொல்றாங்க. நாம இது எதுவுமே கேள்வி கேட்காம, பாஜகவினுடைய இந்த இன்டிஃபரன்ஸை கேள்வி கேட்காம ஏன் இதெல்லாம் நடக்குது அப்படின்னா உடனடியாக அது ஆகம விதி, இது வந்து தர்மம், இது வந்து சாஸ்திரம், சம்பிரதாயம், ஏதாவது நமக்கு வந்து என்ன கே சொன்னா புரியாதோ, என்ன சொன்னா நம்ம டிபேட் பண்ண மாட்டோமோ, இல்ல கடைசியாக நம்மளை அபியூஸ் பண்ணி நம்மளை திட்டி இந்த விவாதத்தை வந்து முடிச்சிருவாங்க. ஆனா அடிப்படையா நம்ம முன்வைக்கிற கேள்வி ஒரே ஒண்ணுதான், ஏன் ஹெச் ராஜாக்கும் அண்ணாமலைக்கும் வித்தியாசம் இருக்கு? ஏன் இலகணேசனுக்கும் தமிழிசைக்கும் வித்தியாசம் இருக்கு? ஏன் நிர்மலா சீதாராமனுக்கும் எல்முருகனுக்கும் வித்தியாசம் இருக்கு? இந்த வித்தியாசத்திற்கான பதிலை சங்கிகள் சொல்லணும் அப்படின்னு தான் நம்மளுடைய கேள்வி. அந்த வகையில இந்த வீடியோ நம்ம முடிக்கிறோம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ரஜினியா இருந்தாலும் சரி, அண்ணாமலையா இருந்தாலும் சரி, யாருடைய சுயமரியாதை கேள்விக்குள்ளாக்கப்பட்டாலும் அந்த இடத்துல நாம தான் குரல் கொடுப்போம். மற்ற நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.